அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தின் பெயர் காரணம் மற்றும் சிறப்புகள் தெரியுமா? திரு பரம் குன்றம். பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று, அதாவது மலை. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக திருப்பரங்குன்றம் என்றானது. குன்று சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் வடிவில் காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. மலையடிவாரத்தில் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இது முருகனின் கைவேலினால் உண்டானது என கூறப்படுகிறது. மற்ற திருக்கோவிலின் கருவறை போல் இங்கு மூலவர் முருகப்பெருமானுக்கு தனி கருவறை அமையவில்லை. ஐந்து தெய்வ திருவுருவங்களின் இருப்பிடமாக இது உள்ளது. முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த தலமாக இது இருப்பதால் திருமண தோஷம் நீக்கக்கூடிய தலமாக பார்க்கப்படுகிறது. பாறையை குடைந்து செய்யப்பட்ட குடவர கோயில் என்பதால் இங்கு முருகனுக்கு அபிஷேகம் இல்லை, வேலுக்குத்தான் அபிஷேகம். ஐப்பசி மாத கந்த சஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழா என மூன்று உற்சவ காலங்களில் இங்கு சூரசம்கார பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் என நான்கு வாகனங்கள் அமைந்திருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. முருகன் பெரும்பாலும் நின்ற கோலத்திலேயே அருள்பாலிப்பார். ஆனால் இங்கு இவர் அமர்ந்த கோலத்தில், அதுவும் தெய்வானையை மணம் முடித்த திருமண கோலத்தில் அருள் புரிகிறார்.